இன்னைக்கு என்ன நாள்? Vinayagarchaturthi. பிள்ளையார்பட்டியில பத்து நாள் பிரம்மாண்ட திருவிழா. தேரெல்லாம் புது தேரெல்லாம் செஞ்சு நல்லா புறப்பாடாகி பஞ்சமூர்த்தி தரிசனம். நேற்று முத நாள் என்ன சந்தன காப்பு. இன்னைக்கு எல்லார் வீடுகள்லேயும் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வச்சு பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை என்னென்ன பிடிக்குமோ நெய்வேத்தியம் பண்ணி பழங்கள்லாம் வச்சு பிள்ளையாரை நம்ம அன்போட வரவேற்கிறோம். ஓகேவா? அப்பதான் வந்து எப்பவும் சுவாமி சுவாமி நினைவு தெரிஞ்சதுலேருந்து விவரம் தெரிந்ததுலேருந்து ஞாபகங்கள் இருக்கிற நாள்ல இருந்து ஏழு வயதுலேருந்து அப்பத்தாவுக்கு எப்பவுமே அடுத்தவங்களுக்கு செய்யணும். யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை அவங்களுக்கு உடனே சாமி கும்பிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி அற்புதமான ஒரு அருமையான பாருங்க எப்படி ஒரு திருவிழா. அதாவது விவரம் தெரிஞ்சிருந்து தாய் வீட்டுக்கும், அதுக்கப்புறம் மணமாலை கிடைச்சோடனே தன்னோட கணவர் வீட்டுக்கும் இன்று வரைக்கும் அவங்க இருக்கிறதுனால தான். இப்ப பாருங்க, அப்பத்தாவோட கையிலே என்ன வந்திருக்காரு, பிள்ளையார் அற்புதமா டாட்டுவா வந்திருக்காரு இல்ல? இன்னைக்கு ஒரு சன நேரத்துல பிள்ளையாருக்கு நேத்து தேங்காய் வந்துருச்சு, பழங்கள் வந்துருச்சு. அற்புதம் பாருங்க, அருமையா இருக்குல்ல? எல்லாரும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க பாக்குறவங்களுக்கு ஆச்சியும் அதை நினைப்பேன், அவங்களுக்கு எல்லாரும் எல்லாம் கிடைக்கணும்னு நிம்மதியா இருக்கணும்னு. அதனால நிச்சயம் வேலை கிடைக்கணுமா, கல்யாணம் ஆகணுமா, ஒத்துமையா வாழணுமா, வெளிநாடு போகணுமா, நிம்மதியா இருக்கணுமா, பிரச்சனைகளை கடந்து போகுமா, எல்லாத்தையும் அருமையா பிள்ளையார் நமக்கு செஞ்சு வைப்பார். அருமையா இருக்குல்ல? இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தருணம் பாருங்க. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நீரைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். உம்பர்த்தரு தெனுமணி கசிவாகி ஒன்கடலிட்டெனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் கதரவு அருள்வாயே. தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பதம கனநிலை பொருளோனே ஐந்து கர தானே முக பெருமாளே, ஐந்து கர தானே முக பெருமாளே. பிரபோ கணபதே.